Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை பார்த்து எப்படிங்க அந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி மாநகராட்சி கூட்டத்தில் போய் சம்பந்தமே இல்லாமல் ஆராசாவை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி ஒட்டுமொத்த கவுன்சிலராலையுமே அந்த மாமன்ற கூட்டத்திலிருந்து வெளியே துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறாரு பாஜகவுடைய ஒத்த கவுன்சிலரான உமா ஆனந்த். ஆராசாவை எதற்காக சம்பந்தமே இல்லாம மாமன்ற கூட்டத்துல பேசணும்? அப்படி அமித்ஷாவை ஆராசா என்ன பேசினாரு? ஏன் இந்த உமா ஆனந்த் தான் ஒரு கவுன்சிலர் என்பதை மறந்து கொண்டு எம்எல்ஏ எம்பியை போல பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்றத வீடியோ ஆதாரத்தை வைத்து இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த திங்கட்கிழமை Chennai யுடைய மாநகராட்சி கூட்டம் தொடங்குச்சு. இந்த கூட்டத்தில் ஒட்டுமொத்த கவுன்சிலர்களுமே தங்களுடைய வார்டு மக்களுடைய அந்த கோரிக்கைகளை பேசும்போது இந்த உமா ஆனந்த் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மைக்கை பிடிச்சுக்கிட்டு உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை பற்றி எப்படி கொச்சையாக ஆராசா அவர்கள் பேசலாம், அவரை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச மைக்கை உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய கவுன்சிலர் அத்தனை பேருமே உமா ஆனந்தனை நோக்கி கேள்வி கேட்டதுனால உமா ஆனந்த் அங்கிருந்து உடனடியாக எஸ்கேப் ஆகுறாரு. எஸ்கேப் ஆயிட்டு வெளியே வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டையும் சந்திக்கிறாரு. இந்த ப்ரெஸ் மீட் தான் ரொம்ப ஒரு கொடுமையானது. ஜனநாயகத்துடைய குரல் விலையை நசுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரெஸ் மீட் என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆண்டிப்பட்டி ஆ ராசா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி. ஆனால் அவர் தொடர்ந்து நம்ம குற்றப்பதிவேடுகள்லாம் பார்த்தாக்கா போலீஸ்கிட்ட ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அவருக்கு நாக்கு இருக்கிறது, தடித்த நாக்கோ நீட்ட நாக்கோ ஏதோ, அதே நாக்கு தான் எங்களுக்கும் இருக்கிறது.
என்னது ஆண்டிப்பட்டி ஆராசாவா? அவர் பேரை கூட ஒழுங்கா சொல்ல தெரியுதா?
ஆண்டிப்பட்டி ஆ ராசா, ஆண்டிப்பட்டி ஆ ராசா, ஆண்டிப்பட்டி ஆ ராசா.
பேரை கூட ஒழுங்கா சொல்ல தெரியாம தான் நீங்க போய் மாமன்ற கூட்டத்துல போய் கண்டிச்சீங்களா? அங்கேயும் இப்படிதான் பேச வச்சீங்களா? இதுல வெக்கமே இல்லாம இவங்க என்ன சொல்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு ஒரு லிஸ்ட் இருக்குமோ அதே போல ஆராசாவுக்கு இருக்குமா? அவருக்கு வந்து தடித்த நாக்கோ இல்லை நீட்ட நாக்கோ, எங்களுக்கும் அதே நாக்கு இருக்கு, அவருக்கு வாய் இருக்குன்னா எங்களுக்கும் வாய் இருக்கு, காட்டவா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. உங்களுடைய தடித்த நாக்கை பத்தி எங்களுக்கு தெரியாதா? யாருங்க ஹேபிச்சுவல் அஃபண்டர்? ஆராசாவா நீங்களா? நீங்க தான். நீங்க என்ன சொன்னீங்க? இந்தியாவுடைய மகாத்மாவா இருக்கக்கூடிய காந்தி அவர்களை சுட்டு கொண்ட அந்த கோட்சேவை நினைச்சு நீங்க பெருமைப்பட்டீங்க. அவருடைய ஆதரவாளர்னு சொல்லி நீங்க பேசின வீடியோவை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்களா? அரசியலமைப்பு சட்டம் எல்லோருமே சமம்னு சொல்லும் போது சாதி இருக்கு, சாதி தான் நம்மளுடைய கலாச்சாரம், பிராமின் அப்படின்றதுக்காக நான் பெருமையா நினைக்கிறேன், சாதி இல்லைன்னா நம்ம கலாச்சாரமே இல்லை, சாதி நம்மளுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நீங்க பேசினவங்க தானே. இது மட்டுமாங்க, இந்தியாவுடைய சுதந்திர தினத்தை விட ஒரு சிறப்பு வாய்ந்த தினம் வந்து இந்திய அரசுடைய நிர்வாகத்துல இருக்குமா? ஆனா இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயில் திறந்த தினம் தான் சுதந்திர தினத்தை விட சிறப்பு வாய்ந்த தினம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. இதுல யார் ஹேபிச்சுவல் அஃபண்டரு? நீங்க தான். இதுல இவர் என்ன சொல்றாரு?
முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கார், என்னால் என்னை தூங்க விடுங்க அப்படின்னுட்டு. ஆ ராசா அவர்களை ஏன் அவர் கண்டிக்கவில்லை இதுவரைக்கும்? பொன்முடி பேசியதற்கு நீக்கிவிட்டால் போதுமா? ஒருத்தர் ஒருத்தர் தகாத இது பேசும் பொழுது அவர்களை நீக்கிவிட்டு, பதவியிலிருந்து நீக்கிவிட்டோம், கட்சி பதவியிலிருந்து நீக்கிவிட்டோம், அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டோம் அப்படின்லாம். இப்ப ஆ ராசா அவர்களுக்கு என்ன சொல்ல போகிறார் அவர்? இவ்வளவு வாட்டி நிறைய வாட்டி பேசியிருக்கார் பிரதம மந்திரியை பற்றி, எல்லார பத்தியுமே. பட்டி ஆ ராசா அவர்கள் ஒரு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு பேச்சு, கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாம. அதுல
எதுக்குங்க முதல்வர் கண்டிக்கணும்? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக பேசி கொண்டிருக்கும் போது ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் என்னங்க சொன்னாரு? தமிழ்நாட்டு எம்பிக்கள் அத்தனை பேரையுமே பார்த்து நாகரிகமற்றவர்கள் சொன்னாரா இல்லையா? அன்சிவிலைஸ்டு பீப்புள் சொன்னாரா இல்லையா? பிரதமர் modi கண்டிச்சாரா? அமித்ஷா கண்டிச்சாரா? சபாநாயகரான ஓம் பிர்லா கண்டிச்சாரா? கண்டிக்கவே இல்லையே. இவ்வளவு ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பியை பார்த்து உங்களுடைய கட்சியுடைய எம்பியான ரமேஷ் பித்தூரி தீவிரவாதின்னு சொன்னாரா இல்லையாங்க? அப்போ modi அமித்ஷா கண்டிச்சாங்களா? இன்னைக்கு ஆ ராசாவை முதலமைச்சர் கண்டிக்கணும்னு சொல்லக்கூடிய இதே உமா ஆனந்த் அன்னைக்கு தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் சொன்னபோது பிரதமர் இதை கண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்பினாரா? ரமேஷ் பித்தூரியை நோக்கி குரல் எழுப்பினாரா? இல்லவே இல்லையே. ஏன் இப்ப மட்டும் குரல் எழுப்புறீங்க?
நான் அந்த வார்த்தையை ரிப்பீட் பண்ண போறதில்ல அதுல. பட் நாவடக்கம் தேவை. தமிழ்ல இவங்கெல்லாம் ரொம்ப இது இல்லையா, டேலண்டட் பீப்புள், தமிழ்ல அழகா பேசுறவங்க. நாவடக்கம் என்ற வார்த்தை அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதை சார்ந்த புள்ளி வைத்த இண்டி கூட்டணிக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
யாருக்கு நாவடக்கம் தேவை? பேசும்போதே புள்ளி வச்சு இந்தியா கூட்டணின்றீங்க, உங்களுக்கு தான் நாவடக்கம் தேவை. இந்த அளவுக்கு பாஜகவுடைய ஒத்த கவுன்சிலரான உமா ஆனந்தனை ஆ ராசா அவர்கள் கதற விட்டுருக்கிறார் அப்படின்னா அப்படி என்னதாங்க அமித்ஷா பத்தி பேசினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள், முட்டாள். டெல்லியிலே நீ பார்த்த அரவிந்த் கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான். ஹரியானாவில் நீ தோற்கடித்த ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் நீ தோற்கடித்தது தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல. அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற திராவிட தத்துவம் இருக்கிறது.
அந்த தத்துவத்தை வீழ்த்துறதுக்காக தான் இப்ப துடிக்கிறீங்க.
அதாவது ஒடிசாவிலையும் டெல்லியிலையும் எப்படி நாங்கள் ஆட்சியை கைப்பற்றணுமோ அதே போல தமிழ்நாட்டிலையும் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொன்ன அமித்ஷாவுக்கு ஆ ராசா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒரு கட்சி ஆண்ட மாநிலம்ப்பா, இது வெறும் கட்சி மட்டும் கிடையாது, திமுக அப்படின்றது மிகப்பெரிய திராவிட சித்தாந்தத்தால் உருவான கட்சி, இங்கே திராவிட சித்தாந்தம்ன்ற ஒரு சித்தாந்தம் இருக்கு, அப்படியெல்லாம் போற போக்கில் சொல்ல முடியாது அப்படின்றக்காண்டி உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை முட்டாள் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை சொல்றாருங்க. ஆ ராசா அவர்கள் அமித்ஷாவை முட்டாள் அப்படின்னு சொன்னது நல்லதா கெட்டதா சரியா தப்பா அப்படின்ற விவாதத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா இன்னைக்கு ஆ ராசா இப்படி பேசிட்டார், கொச்சையா பேசிட்டார்னு சொல்லக்கூடிய உமா ஆனந்த் modi அமித்ஷாவும் இது மாதிரி பேசினப்ப எங்க போனாரு? modi அமித்ஷா என்ன யோக்கியமா? ராகுல் காந்தியை பார்த்துட்டு modi என்னங்க சொன்னாரு? பழக் புத்தின்னு சொன்னாரா இல்லையா? போஸ்டர் பாயா பாகிஸ்தான் சொன்னாரா இல்லையா? இதை கூட விட்டுறலாங்க. ராகுல் காந்தி அவர் எல்லாத்தையுமே சகிச்சு போகக்கூடிய ஒரு அரசியல்வாதி. ஒரு பெண்ணுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த பெண்ணுக்கான மரியாதையாவது இந்த modi கொடுத்தாரா? சோனியா காந்தியை பார்த்துட்டு ஜெர்சி மாடு அப்படின்னு சொல்லி பேசினவர் தாங்க அந்த modi. ராகுல் காந்தியை பார்த்துட்டு கலப்பின கன்றுண்டாரு. அதாவது இந்தியருக்கும் இத்தாலியருக்கும் பிறந்த ஒரு கலப்பின கன்று தான் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லி அவருடைய பிறப்பை கூட கொச்சையாக பேசி அம்மையார் சோனியா காந்தி அவர்களை வந்துட்டு ஜெர்சி கவ் அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் இந்த modi. இது மட்டும் இல்லைங்க, இருபது பேரை கூப்பிட்டு கேளுங்க, சோனியா காந்தியை யாராவது கிளர்க்கா சேர்த்துக்குருவாங்களா, ராகுல் காந்தியை யாராவது பியூனா சேர்த்துக்குருவாங்களா அப்படின்னு சொல்லி பேசுறாரு. வெளிநாட்டுல படிச்சு மிகப்பெரிய அறிவாளியான ராகுல் காந்தியை பார்த்துட்டு பியூன்ல சேர்க்க மாட்டாங்களாம். இதை யார் சொல்றா? டிவித்த modi அவர்கள் சொல்றாரு. இதை அவங்கள வந்து மட்டப்படுத்துறது இல்லையா? அவங்க படிச்ச படிப்பை கேவலப்படுத்துறது இல்லையா? அப்ப modi அவர்கள் இப்படி பேசும்போது இந்த உமானந்த் எங்க போனாரு? இந்த bjp எங்க போனாங்க? modi மட்டுமாங்க, இவங்க யாருக்காக வக்காலத்து வாங்குறாங்களோ அந்த அமித்ஷாவே என்னங்க பேசினாரு? டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்ததுனால மாயாவதிக்கும் மம்தா பானர்ஜிக்கும் முகத்துல இருக்க கவர்ச்சியே போயிருச்சு, ஒரே இரவுல பாத்தீங்கன்னா பத்து வயசு அவங்களுக்கு கூடி போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பாலியல் ரீதியான கமெண்ட்டை அரசியல் கட்சி பெண் தலைவர்கள் மீது அமித்ஷா வச்சாரா இல்லையா? நீங்கள் ஒரு சக பெண் தானே, ஒரு பெண்ணாக அமித்ஷா அவர்கள் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நீங்க பேசுனீங்களா? ஆ ராசா அவர்கள் பேசுனது தப்பாவே இருந்தா இவங்க என்னங்க பண்ணிருக்கணும்? போய் காவல் நிலையங்கள்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். நீங்க தான் சனாதனத்தை எதிர்த்து பேசணும் அப்படின்னா ஒட்டுமொத்த மாநிலம் விடாம அங்க போய் கேஸை போட்டு நடத்தினவங்க தானே, அது மாதிரி கேஸை போட வேண்டியதானே. ஆராசாக்கு என்ன கேஸை சந்திக்கிறது என்ன புதுசா? இத்தனைக்கும் bjp வந்து பாத்தீங்கன்னா ஆ ராசா மீது chennai யுடைய காவல் கண்காணிப்பாளர்கிட்ட வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர்லயும் பாத்தீங்கன்னா காவல் கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு புகாரை கொடுத்துருக்குறாங்க. அப்ப புகாரை கொடுங்க, பொதுக்கூட்டத்தை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு மாமன்ற கூட்டத்துல போய் இதை பேசலாமா? உங்களுக்கு உங்க மனசுல என்ன எம்பி எம்எல்ஏ நினைப்பா? மாமன்றத்துல வாய்ப்பு கிடைக்கும் போதே மக்கள் குறைகளை பேசுறாங்க கவுன்சிலர் பார்த்திருப்போம். ஆனா இவர் என்னன்னா தான் ஒரு எம்பி எம்எல்ஏ நினைச்சுக்கிட்டு சம்பந்தமில்லாத பிரச்சனையெல்லாம் போய் அங்க பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஏன் இதே உமானந்த் இதே பிரஸ் மீட்ல என்ன சொன்னாருன்னு காமிக்கிறேன் பாருங்க.
என்னோட சப்ஜெக்டை தானே நான் பேசணும், என்ன அதுக்கு தானே மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்னோட கட்சி முன்னோடிகளை பற்றி ஒவ்வொரு வாட்டியும் பேசுவதற்காக என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பி இருக்கிறார்கள் இந்த மக்கள்.
இவ்வளவு பேசுறீங்களே உமானந்த், நீங்க போயிட்டு என்ன மக்களுடைய குறைகளா பேசுனீங்க? உங்களுடைய கட்சி தலைவர் அமித்ஷாவுக்காண்டி தானே பேசிட்டு இருக்கீங்க. இதுல கொடுமை என்னன்னா, வெளியே வரும்போதே ஜனநாயகத்தின் குரல் வந்து நசுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பேசின உமானந்த் அந்த பேட்டியோட இறுதியில் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
நான் நேக்கிங்க I'm getting a fair chance. என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு நேரம் கூட. சி இப்போ எனக்கு போன வாட்டியே கேட்டாங்க, இப்போ பாஜக என்று எனக்கு சான்ஸே கொடுக்காம இல்லை, எனக்கு ஜீரோ ஹவர்லையும் கொடுக்குறாங்க, கேள்வி நேரமும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்னுடைய குரல் வலை நெரிக்கப்படவில்லை என்பதற்கு ஒரு உதாரணம்.
அப்ப எந்த அளவுக்கு முன்னுக்கு பின் முரணா இவர் பேசுறாரு, எந்த அளவுக்கு இவர் ஒத்த கவுன்சிலரா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு நிதியே கொடுக்காத கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலுமே இவர் மாமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர் அப்படின்றக்காக வாய்ப்பு என்பது கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த வார்டு மக்களுக்கு ஏதாவது பேசணுமா இல்லையா, அதை பேசாம சம்பந்தமே இல்லாம ஆராசவை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. இதை இவர் பண்றது முதன் முறை கிடையாதுங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நமக்கெல்லாம் தெரியும், பள்ளிகள்ல சாதி வேறுபாடை களைவதற்கு நீதியரசர் சந்துரு அவர்கள் தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு ஒரு அறிக்கையை சமர்ப்பணம் பண்ணாங்க. அந்த அறிக்கையை இவர் போய் மாமன்ற கூட்டத்துல போய் கிழிக்கிறாரு. எப்படிங்க இப்படியெல்லாம் வந்துட்டு சாதி பாகுபாடை பத்தி ஸ்கூல்ல பேசலாம், சாதி பாகுபாடை எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம தான் ஒரு மாமன்ற உறுப்பினர் அப்படின்ற லெவலையே மறந்துட்டு ஒரு எம்பி எம்எல்ஏ போல அந்த பிரச்சனையும் போய் மாமன்ற கூட்டத்துல இவர் பேசினாருங்க. இதெல்லாம் நயினார் நாகேந்திரனும் வானதி சீனிவாசனும் இவங்க பேசணும் இல்லையா? நாடாளுமன்றத்துல போயிட்டு உங்களுக்கு அந்த பாஜக எம்பி இல்லை இருந்தாலும் மத்திய பிரதேசத்திலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன்ட்ட சொல்லுங்க, அவர் நாடாளுமன்றத்துல பேசட்டும். நீங்க ஒரு கவுன்சிலர் மட்டும்தான், கவுன்சிலருக்கான வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. நீங்க ஒரு எம்பி எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு ஓவர் ஆக்ஷன் பண்ணி எப்படியாவது எம்எல்ஏ சீட்டை வாங்கலாம், நம்ம எம்எல்ஏக்கு நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு பண்ணுவதை உங்க கட்சியில வேணா நீங்க பண்ணலாமே தவிர பொது இடத்துல வந்துட்டு பொது அரங்கத்துல வந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள் பேசுவதை இந்த உமா ஆனந்த் நிறுத்தி கொள்ளணும் அப்படின்றதான் இன்னைக்கு அவரை தேர்ந்தெடுத்து அனுப்பிய வார்டு மக்களுடைய குரலா இருக்கு. அப்போ ஆராசாவோட பேரை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல, ஹேபிச்சுவல் அஃபண்டருக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியல. முதலமைச்சர் கண்டிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கிற உமானந்த் modi அமித்ஷா ஏன் கண்டிக்கலன்னு சொல்லி கேட்கல. ஆராசா பேசுனது கொச்சை அப்படின்னா modi அமித்ஷா பேசுனது கொச்சை அப்படின்னு சொல்லி பேசல. குரல் வழியை ஒரு பக்கம் நெருக்கிறேன்றாங்க, ஆனா இன்னொரு பக்கம் குரல் வழியை நெருக்கலன்றாங்க. மக்களுடைய குறைகளை பற்றி பேசுவது கிடையாது. இப்படி முன்னுக்கு பின் முரணாக ஒரே பிரஸ் மீட்ல எத்தனை தடவை உமா ஆனந்த் எக்ஸ்போஸ் ஆயிருக்கிறாங்க பாருங்க. இந்த லட்சணத்துல கவுன்சிலருக்கெல்லாம் சம்பளம் கொடுங்க, அது மாநில அரசும் ஒன்றிய அரசும் சரிபங்காக பிரிச்சு சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி பேசுனீங்க. நீங்க பாக்குற வேலைக்கு சம்பளம் ஒரு கேடா அப்படின்றதுதான் நீங்க பண்ற வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய பொதுமக்களுடைய பேச்சா இருக்கு. உமா ஆனந்த் இனிமேலாவது மாமன்ற கூட்டத்துல மக்களுடைய குறைகளை பேசி மக்களுடைய குறைகளை சரி செய்யற வேலையை பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம எம்பி எம்எல்ஏக்களோட வேலையெல்லாம் தன்னுடைய வேலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம மாமன்ற கூட்டத்தில் பேசுவதை இதோட நிறுத்திக்கிறணும். ஆ.ராசா அவர்கள் பேசுனது தப்பு அப்படின்னா அவர் மேல கேஸை போடுங்க, வழக்க போடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அரசியல் ரீதியாக சந்திக்கணுமே தவிர மக்கள் மன்றத்துல நேரத்தை வீணடிக்கிறதை இதோடு உமானந்த் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. நன்றி.